பாடி ஷேமிங் பண்ணவங்கள டெட் பாடியாக்க வந்துட்டான்டா இந்த leader. உள்ள வேற மாதிரி சம்பவம் பண்ணி வச்சிட்டாப்புல. கம்பேக் கொடுத்து நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லிட்டு ஸ்வாகா வந்தாரு பாருங்க. அதுக்காகவே தலைவனுக்காகவே படத்தை போய் பார்க்கலாம். leader இப்பதான் பார்த்தேன். நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அவரோட ஃபர்ஸ்ட் படத்துல வந்து கொஞ்சம் அமுல் பேபி மாதிரி இருப்பாரு. இதுல வந்து கொஞ்சம் ஃபேஸ்ல பியர்ட்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ஸ்வாகா பயங்கரமா இறங்கியிருக்கிறாரு. பார்த்தேன், ட்ரெய்லர் பார்த்தேன். அந்த கலர் டோன், அப்புறம் அவங்க சினிமாட்டோகிராஃபி, அதை எடுத்த அந்த ஷார்ட் டிவிஷன் எல்லாமே ப்ரில்லியண்டான ஒர்க்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ட்ரெய்லரு. அதே மாதிரி வந்து ஒரு சின்ன ஒரு குழந்தையோட வருவார், அதுவே வந்து செம்ம ஸ்வாகாக இருந்துச்சு. அந்த குழந்தையோட ஒரு டைலாக், ஒரு பஞ்ச் டைலாக் ஒன்று சொல்லுவார். அது ரொம்ப அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அதெல்லாம் வந்து பயங்கரமாக ஒரு டச்சிங்காக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னா இப்போ இருக்கிற விஜய் சார், அஜித் சார், அதுக்கப்புறம் கமல் சார், ரஜினி சார் எல்லாம் வந்து நல்லா மாசா ஸ்டைலாக வந்து ஒரு ஸ்டண்ட்டு சீன்லாம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. பிரில்லியண்டான விஷயம் அது. அவர் வந்து இது இத்தனைக்கு ரெண்டாவது படம் தான் பண்ணுறாரு. அந்த ரெண்டாவது படத்துலையுமே வந்து பெரிய ஹீரோக்கள் பண்ணுற விஷயங்களை அவர் ஈஸியாக வந்து டச் பண்ணியிருக்காரு. சட்டிலாக பர்ஃபார்மன்ஸை சூப்பராக பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உள்ள போஸ்டரை பார்த்ததுக்கு அப்புறம் ஏதோ விஜய் படம் தான் இருக்கும்னு நான் பார்த்தேன். பார்த்தா தலைவன் உள்ள வேற மாதிரி சம்பவம் பண்ணி வச்சிட்டாப்புல, மிரட்டிட்டாரு. பயங்கரமா இருந்தது. அவரோட ஃபர்ஸ்ட் படத்துல வந்து நிறைய பேர் வந்து ட்ரால் பண்ணாங்க. அவர் வந்து ரொம்ப அமுல் பேபி மாதிரி இருக்காரு, மீசை இல்லை, ரொம்ப இதுவா இருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய ட்ரால் பண்ணாங்க. நிறைய வந்து பாடி ஷேமிங் மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்ற மாதிரி செம்ம சூப்பரா பியர்ட் வச்சுட்டு ஸ்டைலிஷா நான் வரண்டா அவங்க கிட்ட வந்து நிக்கிறேன்னான்னு சொல்லிட்டு வந்து ஒரு கெத்தா வராரு பாருங்க. அதுவே வந்து எல்லாருக்குமே ஒரு ரோல் மாடலா மோட்டிவேஷனா இருக்காரு அவரு. இப்போ வந்து நிறைய பேர் வந்து அதை நினைச்சிட்டு படம் எடுக்காம போயிடுவாங்க, ஃபீல்டு விட்டு போயிடுவாங்க. பட் கம்பேக் கொடுத்து நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லிட்டு ஸ்வாகா வந்தாரு பாருங்க. அதுக்காகவே தலைவனுக்காகவே படத்தை போய் பார்க்கலாம். So we are waiting for Leader. Fight செம்ம மாசா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. அந்த கேமரால வந்து ஆக்சஸ் பண்ண விதம், அந்த ஷார்ட் டிவிஷனு, அந்த எடிட்டிங் கட்டு, அதுக்கப்புறம் வந்து அவர் டைலாக் பேசிட்டு ஒரு அந்த ஃபைட் முடிக்கிறது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ட்ரைலர் எனக்கு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ரொம்ப வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து சாருக்கு வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுவாக இருக்கும். லுக் வைஸும் செம்ம சூப்பராக இருக்கார் அவர். எனக்கு அவர் வந்து அவர் அண்ணாச்சி, அவர் legend சார் வந்து நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அதுவும் இல்லாமல் அவர் வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படின்னு இருக்கிறப்போ எல்லாருமே அவருக்கு வந்து ரொம்ப விருப்பமானவரா அவர் இந்த சொசைட்டில ஒரு ஆளா இருக்காரு. ஸோ சினிமால வந்து அவரோட ஆசை, எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் இருக்கும். நான் ஏதாவது ஒன்று என்ன வேலை செஞ்சாலும் நமக்கு வந்து சினிமா பண்ணணும், மாடல் ஆகணும், அந்த மாதிரி எல்லாருக்குமே தனியாக அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படின்னு இருக்கிறப்ப இவர் என்னதான் பிஸ்னஸ்ல இருந்தாலும் படத்துல வந்து தன்னை வந்து அவரோட ட்ரீமை வந்து சக்சஸ் பண்றதுக்காக இருக்கும்போது அதை நமக்கு மோட்டிவேஷனா இருக்கு. நம்ம இளைய தலைமுறையா இருக்கட்டும், யாராவது ஒருத்தவங்க வந்து சினிமால வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரோல் மாடலா இருக்கிறாரு. நான் ரொம்ப ஃபேன் ஆயிட்டேன் அவருக்கு. ஸோ கண்டிப்பா நான் வந்து இந்த படத்தை நான் தேட்டர்ல பாக்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம ரஜினி சாரு, அதுக்கப்புறமேட்டு விஜய் சாரு, இவருக்கு தான் வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் போஸ்டர்ஸ் நிறையா இருக்கும், பேனர்ஸ்லாம் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தா அவங்களுக்கு நிகரா நம்ம legend சார் வந்து எங்க பார்த்தாலும் அவரோட போஸ்டர்ஸ் இருக்கு, பேனர்ஸ் இருக்கு அப்படின்னு இருக்கிறப்போ கண்டிப்பா அவர் ஒரு நல்ல மனுஷனா எனக்கு திகழ்கிறாரு. கண்டிப்பா இவருக்காக நான் ஃபியூச்சர்ல நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்சராகவோ இல்லை கண்டிப்பா அவருக்கு ஒரு சேவை பண்ற ஒரு நபராகவோ நான் இருப்பேன். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you. பொதுவாக நம்ம விஜயகாந்த் சார் தான் வந்து சினிமா ஃபீல்டில் வந்து நிறைய பேருக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறாரு. அவரோட உணவு கொடுக்குற ஒரு விஷயம், சாப்பாடு வந்தவங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு போடுவார். அந்த மாதிரி அவரோட ரசிகர்கள், legend சாரோட ரசிகர்கள் வந்தாங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 பேருக்காச்சு சாப்பாடு போடாம இருக்கவே மாட்டாரு. அதுதான் வந்து அவரோட ஒரு நல்ல குணத்தை காட்டுது. அந்த நல்ல குணத்துக்காகவே அவரும் நல்லா இருப்பாரு, அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. கண்டிப்பா இந்த படம் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு நான் மனமாற வாழ்த்துறேன். Thank you.